எனக்கு விதியோ விதி மோசமோ வேந்தனிட்ட கட்டளையோ. ஐயா வேந்தனிட்ட கட்டளையோ. என்ன விதி வந்து நேர்ந்ததோ எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமா,
எந்த ஆடவரையும் நான் கண்விழித்து பார்த்தது கிடையாது.
பார்க்கல.
குனிந்த வண்ணமாகத்தான் வருவேன்.
ஆஹா, ஏய், அடி குடும்பத்தை கெடுக்க வந்த கோதாரி காம்பு.
யார் ஒரு ஆடவரையும் நான் பார்த்ததில்லை அண்ணா.
அடி குடும்பத்தை கெடுக்க வந்த கோதாரி காம்பு. அடி தட்டாரி பாவியை விடுவேனோ.
அண்ணா அண்ணா அடிக்காதீங்க அண்ணா. அண்ணா அண்ணா
தங்கா சரி என்னடா?
அண்ணா
எதுக்கு போட்டு அடிச்சுங்க?
யா என்ன?
எதுக்கு அடிச்சுங்க?
யா என்ன?
என்ன காரணம் அந்த அம்மா போட்டு அடிச்சுங்க?
ஏய், இவன் வயிற்றுல புள்ள கொடுத்தது யாரும் தெரியாது.
உள்ள கொடுத்தவன் யார் தெரியணும்?
புள்ள
அண்ணா
யார்கிட்ட வாங்கிட்டு வந்த?
யார் யாரா இல்லையா தெரியுமா?
அண்ணா
நந்தவனத்துக்கு போனாங்க.
ஆமா.
ஒரு வேளை மூக்கு பிடிச்சி காத்து கூட வந்துருக்கோம்.
மூக்கு பிடிச்சி காத்தா. தங்கா உன்னை அடிக்க வேண்டாம் என்றால் கற்புக்கு காரணம் யார்?
அண்ணா, அண்ணா எனக்கு சதியோ எனக்கு சதி மோசமோ அண்ணா.
ஏய்
எனக்கு சதியோ சதி மோசமோ எந்த கட்டளையோ. எனக்கு சதியோ சதி மோசமோ எந்த கட்டளையோ. ஐயா எந்த கட்டளையோ. அண்ணா யார் செய்த சதியோ யார் செய்த விதியோ என் தலை மீது வந்து நேர்ந்து விட்டது. நான் ஒருவரை கூட பார்த்தது கிடையாது அண்ணா.
ஏய், பொய் சொன்ன.
தங்கா அடி பைத்தியக்காட்சி.
அண்ணா
டேய், அடி மப்பு இல்லாம பெய்யுமோ? மப்பு இல்லாம பெய்யுமோ?
அண்ணா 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 அடிக்காதண்ணா. அண்ணா அடிக்காதண்ணா. அண்ணா நான் பெண்ணா
டேய் வாடா வாடாங்க.
ஏங்க என்ன கூப்பிடாட்ட?
இப்ப மேல இருக்கிறது என்ன?
ஆமா, மேல இருப்பது வானம், மப்பு.
வானத்தில் இருப்பது மப்பு.
ஆமா,
அந்த மப்பு இல்லாம மழை பெய்யுமா?
மப்பு இருந்தாதான் நல்லா வாட்டம் சாட்டமா இருக்கும், மழை பெய்யும்.
மப்பு இருந்தாதான் மழை பெய்யும்.
ஆமா, ம்.
அதே போல ஒரு மன்னவன் இல்லாமல் ஒரு பிள்ளை பெக்க முடியுமா?
ஒரு ஆடவன் இல்லாத
கர்ப்பம் தரிக்க முடியுமா?
ஒரு வேற இல்லாத ஒரு செடி எப்படி வரும்?
ஆஹா
ஆ,
அண்ணா பெண்ணாக நான் பிறந்த விதியோ எனக்கு பிரம்மதேவன் செய்து வைத்த சதியோ, எனக்கு பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியோ.
பெண்ணாக நான் பிறந்த விதியோ அந்த பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியம், அந்த பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியா.
கண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே,
நானே
நடுக்கடல் வீழ்ந்த படகு போல நானே, நடுக்கடலில் கவிந்த படகு போல நானே.
அண்ணாக வளர்ந்து வந்தேன் நானே. நடுக்கடலை கவர்ந்த படகை போல நானே, நடுக்கடலை கவர்ந்த படகை போல
நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போல நடுக்கடலில் கவிழ்ந்த படகை போல
மண்ணாக வாழ்க்கை கறந்து போச்சே,
மண்ணாக எனது வாழ்க்கை போச்சு.
எனக்கு மனக்கவலை அதிகமாக ஆச்சே, எனக்கு மன துயரம் அதிகமாக ஆச்சே.
மண்ணாக எனது வாழ்க்கை போச்சு. என மனத்துயரம் அதிகமாக ஆச்சு, எனக்கு மனத்துயரம் அதிகமாக.
அம்மா மாற இரக்கம் என் மேல் காட்டு, இவர் அடிக்கிறார பழிய என் மேல் போட்டு, இவர் அடிக்கின்றாரே பழிய என் மேல் போட்டு.
அம்மா மர இறக்க என்ன காட்டு, அம்மா மர இறக்க என் மேல் காட்டு, என்னில் அடிக்கிறார பதிய என் மேல் போட்டு, என்னில் அடிக்கிறார பதிய என் மேல் போ.
யாருக்கு ஒரு தீங்கும் செய்யவில்லை, என் மீது பழியை போட்டு அடிய தண்டமாக அடிக்கின்றீர்களே, நான் எந்த தீங்கும் செய்யவில்லை அண்ணா.
ஆமா. ஆஹா. ஆமா. டேய், அடி அச்சி இல்லா தேரோடுமோ ஒரு ஆடன் இல்லா பிள்ளை வருமோ? அச்சி இல்லா தேரோடுமோ ஒரு ஆடன் இல்லா பிள்ளை வருமோ?
அடி சண்டாளி பாவிய, வந்தாலே விடுவேனோ? அடி சண்டாளி பாவிய. வாடி இப்படி, இப்படி வா, இப்படி வா.
அண்ணா அண்ணா அண்ணா
ஏய் வாடி இப்படி, ஏய் இப்படி வா இப்படி.
அண்ணா அடிக்காதண்ணா.
ஒரு தேரின்னு இருந்தா அது என்ன இருந்தா ஓடும்.
அச்சு இருந்தாதான் தேர் ஓடும்,
இப்படி வாடியே, அச்சு இருந்தா தானே ஓடும்.
தேர் ஓடும்.
அப்படி ஒரு ஆடவன் இல்லாம உன் வயிற்றுல எப்படி புள்ள வந்துச்சு? எப்படி வந்து?
நான் எனக்கு ஒன்றும் தெரியாதுண்ணா.
எப்படி வந்து?
அடைய குளத்தை கடித்திட்ட கோடாலி காட்டேரியா.
டேய் இப்படி பாருங்க. ஆயிரம் இருந்தாலும் சரி, என்னுடைய கூட பிறந்த தங்கையா போயிட்டு நீ.
ஆமா,
ஆனா யார் காரணம் சொன்னா விட்டுருவேன்.
தெரியாதுண்ணா,
தெரியாதா?
தெரியாதா?
தெரியாதுண்ணா.
அது எத்தனை சொன்னாலும் திட்டத்தில் கேட்குமோ? எத்தனை சொன்னாலும் திட்டத்தில் கேட்குமோ? சண்டாள பாவி எப்படி வரும்?
அண்ணா அண்ணா
இப்படி போ.
அண்ணா அடிக்காதண்ணா.
ஏங்க ஏங்க வாரி
ஏய் தம்பி சுக்கிரிபா,
அண்ணா அண்ணா,
சுத்திருப்பா ஐயா, வாரி சுத்திருப்பா.
இப்படியே இவன் வயிற்றுல விட்டு விழுந்தா
நான் வானர கூட்டத்தை அசிங்கப்படுத்திய மூதேவி.
அசிங்கப்படுத்தி விடுவாள்.
ஆனா இவ அவசியம் நம்ம தங்கச்சி வேணுமா?
ஆஹா, கிடையவே கிடையாது.
ஏங்க
உயிரோட இருக்கணுமா?
வேணாம்
உயிரோட
எத்தனை அடித்த போதும், எத்தனை அடித்த போதிலும் சித்திரவதை பண்ணி பார்த்துக்கிற புள்ள யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறான்.
வேணாம் சொல்ல மாட்டேங்கிறா.
நம்ம சித்திர மாசத்துல பண்ணு சொல்ல கிடையாது.
சித்திர மாத்திரையா?
சித்திரவாதை
எத்தனை சித்திரவாதையா?
ஏய் தம்பி, அப்படிப்பட்ட தங்கை நமக்கு தேவையில்ல.
அண்ணா கிடையாது.
நம்ம நாட்டில் இருக்கிற வைத்தியரை கூட்டு அவ புள்ளையும் கலைக்கணும், அவளையும் கலைக்கணும்.
வைத்தியர் ஆஹா
தேவையா?
அண்ணா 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 அடிக்காதண்ணா.
மாளிகால்
ஓ வைத்தியரன் நானே புள்ள கலைக்கும்
வாடா அப்படி. ஏய் டேய், நான் வைத்தியர் தான் உனக்கு கூப்பிட சொன்னீங்க, வா.
மாளிகால்.
ஏய், நாடு எங்க ஓடி சுத்தி பார்க்க வேண்டும். வைத்தியர் யாராவது இருந்தால் அந்த புல்லை கலைக்கிறதுக்கு வைத்தியர் இருந்தா கூட்டணும் போ.
ஆமா வைத்தியரன்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம், வயிற்று வலிக்கு பைத்தியம், கை வலிக்கு பைத்தியம், கால் வலிக்கு பைத்தியம், பைத்தியம் வைத்தியம் வைத்தியம்.
ஏய் யாரா பைத்தியம்?
கை வலிக்கு மருந்து, கால் வலிக்கு மருந்து, வெட்ட சூட்டுக்கு மருந்து.
வெட்ட சூத்துக்கா.
என்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டா புள்ள பக்காத கேள்வியெல்லாம் புள்ள பார்க்காங்க.
ஏய் யாரா கேள்வி புள்ள பார்க்குறாங்க
புள்ள இல்லாத கன்னி பொண்ணு சொன்னேன்.
அப்படி சொல்லு. வாங்க உனக்கா.
உனக்கு மருந்து குத்துன சரியா போச்சா?
அது கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட கிட்ட நெருங்கி நெருக்குதுப்பா. ஒரு 6 மணிக்கெல்லாம் தெரியும்.
புட்டுக்கு இத்த பெருசு இருந்துச்சே,
ஏ ஆறரை கம்மியாச்சு. வேற வாதம் அது ஏன்டா வெளிச்சமாக சொல்கிறேன்? வேற வாதம்டா.
நான் கொடுத்த மருந்துல உள்ள ஈத்துக்குச்சா?
இது நேற்று இது தான் கிடக்குது.
அப்புறம் உன் தங்கச்சிக்கு புள்ள இல்லைன்னு சொன்னிய, இருக்குதா?
ஆ டே தம்பியா, அதை என் மச்சாங்கிற திறமையாக்குறான். சரி, மகாராஜா வரும்படி உத்தரவு.
என்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டா புள்ள களையும், சி புள்ள இருக்கும்.
இல்லவா சொல்கிற மாதிரி காட்டினா என் மூணு இன்னொரு காலம் உருப்படியாக இருக்கும். இன்னொரு 2 காலமும் அப்புறம் பார்க்க பார்க்காதான்.
என்ன மருந்து வேணும் சொல்ல?
ஓ அதை என்னன்னு கேட்குறியா?
எம்மேரிக்கு மருந்து கொடுக்குறேன், உண்மைக்கு கால்
சரி, எல்லா மருந்தும் குடிப்பியா?
ஆமா,
எல்லா வயிற்றுக்குமா?
எல்லா வயிற்றுக்கும் மருந்து, கை வலிக்கு மருந்து கொடுப்பேன், கால் வலிக்கு மருந்து கொடுப்பேன், மூட்டு வலிக்கு மருந்து கொடுப்பேன்,
மட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
நாக்கு பூச்சி மருந்து, குடல் பூச்சி மருந்து, கர்ப்பம் பூச்சி மருந்து, கர்ப்பம் பூச்சி மருந்து பெசலாக வச்சுக்கிறேன்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். அது ஆ வானம் தான் மட்டும் குடிக்க.
வாங்கி குடிச்சு பாறேன்.
என்ன தம்பி எல்லாருக்கும் மருந்து கொடுக்குறீங்க, உன் காலுக்கு எது மருந்து கொடுக்குறா?
ஆ அது ஏன்டா கேட்குறேன்?
ஆ
மருந்து கொடுக்குறேன், மருந்து கொடுக்குறேன், ஊரெல்லாம் மருந்து கொடுத்து நல்லா இருக்கிறேன்.
ஆ
ஆண்டவன் என் காலை ஈத்துக்கிட்டான்டா.
அதான் குறும்புல அப்படி தான் போகும் அது.
30 பைசா மருந்த 300 ரூபான்னு விற்பேன்.
ஆ பின்ன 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 இன்னொரு கால் வராது போடுவோம் உனக்கு இருக்கா?
ஆமா, இந்த ஊரில் ஒன்றும் வியாபாரம் ஓடலை.
வியாபாரம் உனக்கு முக்கியமாக வந்துருச்சு, சர்ச்சி விட்டு நிறைய ரெண்டு பேருக்கு ரெண்டு செம்ம காட்டு காட்டுவானுவ.
நிறைய கொடுப்பாங்களா?
என்ன என்ன கரைச்சிருச்சு?
என்ன மருந்து வேணும்?
மோ அவங்க தங்கச்சி வந்து மாசமாக இருக்கிறாங்க.
என்ன மருந்து? ஐயோ, புள்ள கலையிறதுல எனக்கு கை வந்து கலையாச்சியா, அதனால தானே என் கால் இப்படி போச்சு.
ஆடாடுற வேலையோட இந்த வேலையில் இருக்கிற பணியை நல்ல காய் சம்பாதிக்கலாம். என் கம்பெனியில் வந்து முக்கியமாக நீ மேனேஜர் இருக்கிறதோட இந்த வேலைக்கு அனுப்பிடு.
யாருக்கு? உனக்கா உன் தங்கச்சிக்கா?
டேய் என் தங்கச்சி ஆனாயத்தில் நடக்கிறா வரேன் இரு.
அப்புறம் யாருக்கு கலைக்கணும்?
டாய் எங்க வைத்தியம் எங்க?
ஈத்துக்கால வைத்தியம் இந்த வந்துக்கிறான் பாரு.
டாய் என்ன ஈத்து நீத்து? டாய் யார குரங்கு?
என்ன குழங்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டான்.
யார் குரங்கு? யார் குரங்கு? யார் குரங்கு? யார் குரங்கு?
என்ன புளியா மரத்தை எங்க வந்துச்சு?
யாரவா?
டாய் வாடா அப்படியே இப்படி வா, இப்படி வா,
டாய் டாய், இங்க வா, இங்க வா, இங்க வா.
எல்லாம் போச்சு.
இப்படி வா, இப்படி.
படியா ரெடியாக்குறாடா.
டேய் யாரவா, உனக்கு என்ன என்ன வேலை தெரியும் உனக்கு?
ஆ, நாக்கு பூச்சி மருந்து கொடுப்பேன், கை வலிக்கு மருந்து கொடுப்பேன், கால் வலிக்கு மருந்து கொடுப்பேன், மூட்டு வலிக்கு மருந்து கொடுப்பேன், புள்ள எல்லாத்துக்கும் மருந்து கொடுப்பேன், புள்ள களைக்கிட்டுக்கு மருந்து கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
புள்ள
உங்களுக்கு எந்த மருந்து வேணும்?
எனக்கு முதல்ல புள்ள குடுக்குற மருந்து தரியா?
புள்ள யாருக்கு கொடுக்கணும்?
அவன் ஆராய் குடிக்கணும்.
அது நீ போய் கொடு.
எனக்கு ஒரு மருந்து கொடுப்பையா?
உங்களுக்கு என்ன மருந்து?
புள்ள கலைக்கிற மருந்து வேணும்.
வணக்கம். வயிற்ற பாட்டா அப்படித்தான் தெரியுது. நீ ஆம்பளை ஆகிய உனக்கு ஏன் ஓட்டான் புள்ள?
டாய் எனக்கு கிடையாது, என் தங்கைக்கு புள்ள கலைக்கிற மருந்து வேணும்.
ஆ,
ஹாய்,
உன் தங்கச்சிக்கு நான் புள்ள கொடுக்கணும்.
டாய்
நீ எங்க நீ
புள்ள கலைக்கணுமா?
பிள்ளைகளுக்கு மருந்து வேண்டும்.
ஆ,
புள்ள கலைக்கிறது மருந்து வேணும், இருக்குதா உன்கிட்ட?
ஆனா பிள்ளை மட்டும் கலைஞ்சா போவாது, அந்த மூதேவி சனின்னு செத்துடணும்.
ஓ, புள்ள மட்டும் கலைஞ்சா போறாது,
ஆமா, போதாது.
பேரு கேட்டா எங்களோட வர்க்கமா.
அவளும் செத்து போடணும்.